வணக்கம் நான் உங்கள் வெல்டிங் சூர்யா நான் நலம் நீங்கள் நீங்கள் நலம் உங்க அப்பா மகன் மனைவி ஆனந்த் மணி மற்றும் கணேசன் ஜாமான் நலமா ஏஜில போவான் இல்ல எல்லாத்தையும் நல்லா போட்டு கணேசன் ஜாமான் நலம் கொடுத்துல போவான் முப்பி நம்ம ஊருக்கு அல்வா எப்படி இருக்குன்னு நீங்க அதை சாப்பிட்டு சொல்லுங்க அனுப்பிடு அடுத்து

அல்வா சாப்பிட்டு இருப்பாரு நினைக்கேன் சாப்பிட்டு மீறி சாப்பிட்டு இருக்க முடியாது அடம்புல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்கப்போத்துக்கே மாறு வேஷமா

One sign and again. I'm not a guy. o p i Bye bye. Tata. Goodbye. Gaya. I have d